அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்பு கிரகங்களின் பெயர்ச்சி. பொதுவாக எல்லாத்துக்கும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியை பற்றி நல்லா தெரியும். ஆனால் மற்ற கிரகங்களின் பெயர்ச்சியை பற்றி யாருக்கும் நினைப்பது கூட இல்லைங்க. எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் அதிக காலம் ஒரு ராசி கட்டத்தை கடக்க எடுத்துக்குவாங்க. மற்ற கிரகங்களுக்கு காலம் குறைவு. அதிக காலம் எடுப்பதால் இந்த கிரகங்களுக்கு அதிக முக்கியத்துவமும் பயமும் ஏற்படுது. ஆனால் நவ கிரகமும் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியம். சந்திர பகவான் மிகவும் வேகமாக பெயர்ச்சியாகும் கிரகம். ஒரு ராசி கட்டத்தை கடக்க ரெண்டே கால் நாள் ஆகும். சந்திர பகவான் மனோகாரகன். மனசு நல்லா இருந்தா இன்று ஒரு நாள் பொழுது நல்ல முறையில் போகும். என்றைக்குமே ப்ரெசன்ட் தான் முக்கியம். ப்ரெசன்ட் லைஃப் நல்லா இருந்தால் ஃப்யூச்சர் லைஃப் நல்லா தான் இருக்கும். இப்போ நவ கிரகமும் ஒரு ராசி கட்டத்தை கடக்க எவ்வளவுக்கு எவ்வளவு கால அளவு என்பதை பற்றி பார்ப்போம். சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் இருப்பாங்க. சந்திர பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டே கால் நாள் இருப்பாங்க. செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒன்றரை மாதம் இருப்பாங்க. புதன் பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் இருப்பாங்க. குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் இருப்பாங்க. சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டரை வருடம் இருப்பாங்க. ராகு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒன்றரை வருடம் இருப்பாங்க. கேது பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒன்றரை வருடம் இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.